ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா பனைமரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்கு காமிக்கிறேன்னா, இந்த பனை மரத்தில் வந்து கல் கட்டி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து காலை டைமில் தான் கொடுப்பாங்களாம். ஆனால் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அதுவும் இல்லாமல் கிளைமேட் மழை வர மாதிரியே இருந்ததுக்கு அதுக்கும் சூப்பராக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த பக்கம் வந்து வயலில் வந்து நெல் போட்டிருக்காங்க. உண்மையுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. சூப்பராக கிளைமேட்டு ஜிலு ஜில்லுன்னு நல்லா காற்று. தென்னை மரம்லாம் பாருங்கள், உண்மையுமே அந்த இடத்துல பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ பனை மரம்னு. நாங்கள் வந்து எங்கடா நொங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம். எங்கேயுமே கிடைக்கல. சரி வீட்டுக்கு போகிறப்ப பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். உண்மையாலுமே வந்து சூப்பராக இருந்தது அந்த இடம். கிளைமேட்டே சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் ஒரு இடத்துல வந்து ஒருத்தவங்க விற்றாங்க. சரின்ட்டு தம்பிக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நிப்பாட்டி இது பண்ணோம். எவ்வளோன்னு கேட்டால் 7 சொலை வந்து 50 ரூபான்னு சொன்னாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு வாங்கினோம். அவங்க பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ட்டு, எப்படி சொலை எடுத்து போடுறாங்கன்னு பாருங்கள். யாருக்கெல்லாம் நொங்கு பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அவ்வளோ நொங்கு வெட்டி அவ்வளோக்கு அப்படியே ஃபுல்லாக பரப்பி வச்சுருந்தாங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. என்ன பண்ணுறது பாருங்கள் எப்படி எடுக்கிறாங்கன்னு சொலைய. இப்படி எடுத்தால் தான் சொலை முழுசாக வரும் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியை உடையாமல். இல்லைன்னா வந்து உடஞ்சிட்டு போயிடும். தண்ணி இல்லைனாலே அது நல்லா இருக்காது சொலை. நொங்கு யாருக்கு பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். Thank you.
வெய்ய காலத்துக்கு நொங்கு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. யாருக்கெல்லாம் நொங்கு பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.